Praise the Lord. Day two. நீங்கள் பைபிள், குடும்ப ஜெபம், தனி ஜெபம் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு உள்ள வேத வசனம் என்னன்னா சங்கீதம் ஒன்பது ஏழு எட்டு. அவர்களின் நர்களை நீர் தரைமட்டமாக்கினீர், அவர்களை பற்றிய நினைவு அற்று போயிற்று. ஆண்டவர் அரியணையில் என்றென்றும் வீற்றிருக்கிறார். நீதி வழங்குவதற்கென்று அவர் தம் அரியணையை அமர்த்திருக்கின்றார். உலகில் அவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார், மக்களினத்தாருக்கு நேர்மையான தீர்ப்பு கூறுவார். அவர் எல்லா தீர்ப்பையும் நேர்மையாக தான் வழங்குறாருன்னு நீங்கள் நம்பணும், அறிக்கையிடணும். இந்த உலகத்தில் அநியாயம் ஜெயித்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நேர்மையானவங்களும் ஆண்டவரையே நம்பி வாழக்கூடிய ஏதாவது ஒரு மக்களோ குடும்பத்தாரோ தாழ்ந்து அழிந்து போனதை நிச்சயமாக நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. அதனால உங்களுடைய தப்பை கமிட் பண்ணி நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக ஆண்டவர் அதுலேருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. இன்னைக்கு நம்ம ஆண்டவரை மாத்திரம் மகிமைப்படுத்தி அவர் மட்டுமே நம்ம வீட்டையும் நம்மளையும் நம்மளுடைய எல்லா சூழ்நிலைகளையும் ஆள வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, நீங்கள் தான்ப்பா நீதியின் ராஜாவாக இருக்கீங்க. எனக்குள்ளும் என் குடும்பத்துக்குள்ளும் நீங்கள் தான்ப்பா ஆளுமை செய்கிறீங்க. எங்கள் வாழ்க்கையில் வர்ற எல்லா காயங்கள், போராட்டங்கள், உணர்வுகள், உறவுகளால் வந்த காயங்கள் அனைத்தையும் நீரே அரசராக இருக்கிறீங்கப்பா. என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் தான்ப்பா ஆளுறீங்க, நான் விசுவசிக்கிறேன்ப்பா. என் வாழ்க்கையில் சின்ன பின்னமாய் போன நாட்கள், நிகழ்வுகள், நேரங்கள், கடந்த காலங்கள், நிகழ்காலங்கள், வரக்கூடிய எதிர்காலங்கள் அனைத்தையும் நீங்கள் தான்ப்பா ஆளுறீங்க, நான் விசுவசிக்கிறேன்ப்பா. நீங்கள் நீதியுள்ள ராஜா, நான் ஏற்றுக்கொள்கிற ஆண்டவரே. என் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச எல்லாமே நீதியானது, நான் ஏற்றுக்கொள்கிறேன்ப்பா. இவைகளின்படி என்னை நடத்துங்க, நான் உமக்கே சொந்தம். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்தையும் நீர் வைத்திருக்கிறீர் உமது கரத்தில் என்று நான் விசுவசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஆணி பாய்ந்த காயம்பட்ட இரத்தம் தோய்ந்த கரத்துக்குள்ளே என்னை ஒப்பு கொடுத்தும் என் குடும்பத்தை ஒப்பு கொடுத்தும் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.